நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 24. தோற்றுமே கண்ணெதிரில் தோன்றினா போல் தோற்றிவிடும் பார்பூதம் மஞ்சுந்தானே. ஏற்றிவிடும் அதின் மேலே ஆகாயத்தோ இறக்கிவிடு ஞானக்கண் பாதாளத்தோ சாற்றிவிடும் திரிகாலம் அதனை கொண்டு தன்னுடலை பகுத்தறிந்த செல்வந்தானோ. கூற்றிலிடு கூற்றனெதிரே நிற்பான், கூற்றிவிடு கூற்றனவன் எதிரே நிற்பான். கொன்றவனும் சண்டையிடான் சிநேகன்றானே. பிடரிக்கண்ணாக விளங்கும் ஞானக்கண்ணை அறிந்து கொண்டால் அனைத்தையும் கண்ணெதிரில் காண்பதைப் போல் காட்டி வைக்கும். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களையும் அதிலேயே பொருந்தி இருப்பதையும் அதன் உண்மைகளையும் உணர்த்தி வைக்கும். அந்த ஞானக்கண்ணே வாசியாகி ஆகாயத்தும் பாதாளத்தும் ஏற்றி இறக்கி செயல் புரிந்து ஞான யோகத்தில் நடத்தி வைக்கும். அதுவே குருவாகி முக்கால உண்மையையும் சொல்லித் தரும். அதனை தன் உடலின் உள் இருப்பதை அறிவினால் பகுத்தறிந்து கொண்டு அதுவே மெய்ப்பொருளாக இருப்பதை உணர்ந்து யோக தியானம் செய். இதுவே அழியாத பெருஞ்செல்வம். நம்மை ஆட்டுவிக்கும் கூற்றன் ஆகிய ஈசன் நம் எதிரே நின்று அஞ்சேல் என ஆதரிப்பான். உயிரை கொண்டு போகும் யமனும் நம் அருகில் வர அஞ்சி நம்மோடு நண்பனாகி ஈசனை தொழுவான். அன்பே சிவம், அன்பே சிவம்.